ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு என்ன, நம்ம நிறைய மந்திர பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மந்திரங்கள் பாபாவுடைய சாயப்பாவுடைய அந்த பெயர் தாங்கிய மந்திரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வல்லமை இருக்குது, சக்தி இருக்குது, வைப்ரேஷன் இருக்குது, சக்சஸ் கிடைக்குது. அற்புதம் பண்றாரு பாபா இந்த மந்திரம் சொன்னோம்னா. இன்னைக்கு என்ன மந்திரம் அப்படின்னா, காதல் செய்றாங்க இல்லையா, அதாவது நியாயமான காதல். நிறைய பேர் வந்து ஒரு நாளைக்கு பல பேர் வந்து அவன் என்னுடைய நம்பரை எப்ப அன்பிளாக் பண்ணுவான் அப்படின்னு கேட்கிறாங்க. நிறைய பேர் கேட்கிறாங்க. மலேசியால இருந்து ஒரு பொண்ணு கேட்பாங்க, அப்பா அவன் எப்ப என்கிட்ட பேசுவான், எப்ப என் நம்பரை அன்பிளாக் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6 மாசமா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர், சில பேர் வந்து நான் அந்த அந்த அவங்க நம்பரை நான் பிளாக் பண்ணிடுவேன். சில பேர், அதாவது எல்லாருமே கிடையாது, சில பேர் அப்பாங்கிற ஒரு மரியாதையிலையும் அன்புலையும் நீங்க பேசினாலே போதும், எனக்கு அன்பா இருக்கிறேன், அன்பு எனக்கு கிடைக்குது, ஒரு ஆறுதல் கிடைக்குது, ஒரு எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, நான் அதுல இருந்து அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என்னன்னா, பெற்றோர்களுக்கு தெரியாம சில பேர் வந்து மனசை பறி கொடுத்துட்றாங்க. இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மனசை பறி கொடுத்துட்டு, சில பணத்தை பறி கொடுத்துட்டு, சில விஷயங்களை பறி கொடுத்துட்டு வேதனைப்படுறாங்க, அவஸ்தைப்படுறாங்க, செத்து போறாங்க சில பேர். இது வந்து பெரிய ஆணவ கொலையெல்லாம் நடக்குது. இதுல ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம், இப்படி எல்லாம் நடக்குது. இதெல்லாம் நடக்கணும். நல்லபடியா பெற்றோர்களுடைய சம்மதத்தோட திருமணம் நடக்கணும். அதுல குறை, இதுல குறை, அது ஃபைனான்சியலா பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, அப்புறம் அழகுல பிரச்சனை, அறிவுல பிரச்சனை, சம்பளத்துல பிரச்சனை, இதெல்லாம் ஏற்றத்தாழ்வு, இதெல்லாம் இருந்தாக்கா எல்லாம் பழகிட்டு, அதாவது உபயோகப்படுத்திட்டு அவங்க வந்து குப்பை மாதிரி போட்டு போயிடுவாங்க. பையன்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நடக்கிறத தான் நான் சொல்றேன். சும்மா நடக்காத சொல்ல, இதுதான் சினிமால காமிக்கிறாங்க. இந்த நியாயமான காதல், உண்மையான காதல், நேர்மையான அன்பு, அன்பு உள்ள அந்த அந்த பிடித்தம் சேரணும், அந்த உறவு காதல் கல்யாணத்துல முடியணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நிறைய பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி வேண்டிக்கிறாங்க. அந்த வேண்டுதலுக்காகத்தான் இது. சக்சஸ் ரேட்டு நிறைய இருக்குது. இதனால பயனடைஞ்சவங்க நானே நிறைய பேருக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்கேன்.
நானே நிறைய, அதாவது டைவர்ஸ் ஆனவங்கள மறுபடியும் சேம் கப்பிள்ஸ், வேற வேற ஆள் கிடையாது, வேற வேற ஆள் தான் நிறைய நடக்குது. டைவர்ஸ் ஆகி போட்டாங்க வேற ரெண்டாவது கல்யாணம் பண்ணி நடத்துது. ஆனா அதே மாப்பிள்ளை அதே பொண்ணை மறுபடியும் சேர்த்து வச்சிருக்கிறேன். அதெல்லாம் நடக்குது. ஒரு 40-50 கல்யாணம் பண்ணியிருக்கோம். இப்போ அது இல்லாமல் வேண்டி நடக்காத திருமணத்தை நடத்தி காட்டும் சாயி மந்திரம் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கேன். அந்த மந்திரத்தை பார்த்து நிறைய பேர், ஒரு மினிஸ்டருடைய மகனை கூட திருமணம் நடந்தது. அது நிறைய சொல்லிட்டே போகலாம், அவருடைய அற்புதம் அதெல்லாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள் எழுதி சமஸ்கிருதத்துல தமிழ் வார்த்தைகளை சமஸ்கிருதத்துல கூகுளில் தேடி கண்டுபிடிச்சி நிறைய ஒரு 200 மந்திரத்துக்கு மேல போட்டிருக்கேன். அந்த பதிவா புத்தகமா பதிவு பண்ணணும். அதுக்கும் நிறைய கான்ட்ரிபியூட்டர்ஸ் தேவைப்படுறாங்க. பணம் இருக்கிறவங்க பணத்தை கொடுங்க, மனம் இருக்கிறவங்க பிரார்த்தனை பண்ணுங்க, அது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நான் கேட்டுக்கிறேன். இப்ப மறுபடியும் அந்த சப்ஜெக்டுக்கு வருவோம். நியாயமான காதல் நிறைவேறணும், அதுக்கு தான் இந்த மந்திரம். அதாவது பேரண்ட்ஸ் கூட சொல்லலாம். சில பேர் பேரண்ட்ஸ் கூட பேசுவாங்க, என்னுடைய பையன் ஒரு பொண்ணை விரும்புகிறான், ஒரு பையனை விரும்புகிறாங்க, அந்த பையனே பிடிச்ச மாதிரி அந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸை விரும்பி நம்மகிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க. அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் அந்த கேண்டிடேட், அதாவது யார் விரும்புகிறாங்களோ பெண்ணோ பையனோ, அந்த பையனோ அல்லது அந்த பொண்ணுடைய பெற்றோர்களோ இந்த மந்திரத்தை சொல்லலாம். தினமும் சொல்லணும், 108 முறை சொல்லணும். கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும். நடக்காத திருமணத்தை நடத்தி காட்டும் சாயி மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். நியாயமான காதல் நிறைவேறக்கூடிய நல்ல மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். மந்திரம் ஓம் சாயி பக்த ரக்ஷகாய மம நியாய பிரேமஸ்ய பூர்த்தையே ஸ்வாகா. இதான் மந்திரம். சரியா? ஓம் சாயி பக்த ரக்ஷகாய மம நியாய பிரேமஸ்ய பூர்த்தையே ஸ்வாகா. இதான் மந்திரம். 108 முறை சொல்லுங்க ஒரு நாளைக்கு. இதை எழுத்து வடிவில் தர்றேன். அதை படிச்சுட்டு நீங்க மனப்பாடம் பண்ணிட்டு சொல்லிட்டே இருங்க. கண்டிப்பா நடக்கும். கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்றீங்க, பாபா கிட்ட வந்து நமஸ்காரம் பண்றீங்க, என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறீங்க, நடக்கும், கண்டிப்பா நடக்கும். பல திருமணங்கள் நடந்திருக்குது. சரியா? இதே மாதிரி வேற ஏதாவது மந்திரங்கள் வேணுமானா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பா சாயினுடைய சக்சஸ்ஃபுல்லான சக்தி வாய்ந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். நடக்கும், கண்டிப்பா நடக்கும். உங்க திருமணம் நடக்கும். பெற்றோருடைய ரெண்டு தரப்புடைய பெற்றோர்களுடைய சம்மதத்தோட இந்த திருமணம் நடக்கும். சரியா? உங்களை வாழ்த்துகிறேன். முன்னாடியே நான் உங்களை வாழ்த்துறேன், அட்வான்ஸாக வாழ்த்துறேன். நடக்கும். வாழ்க வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.